அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டு chompion throphy பாகிஸ்தான் நாட்டில் நடைபெற இருக்கிறது. அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்திய அணி 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தான் நாட்டில் பாதுகாப்பு காரணமாக நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு இலங்கை மண்ணில் வந்து விளையாடி கிண்ணத்தை சுவகரித்து இருந்தாங்க 2023ஆம் ஆண்டு. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பாகிஸ்தான் நாட்டுக்கு போயிட்டு விளையாடுமா என்று சந்தேகமாக உள்ளது. அந்த வகையில் பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் கேப்டன் சல்மான் பட் அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னால், icc இந்திய அணிக்கு பொதுவாக நடந்து கொள்ளுமா, இல்லாவிட்டால் ஜால்ரா அடிக்குமான்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னால், ஐசிசியுடைய கடமை இந்திய அணியை பாகிஸ்தான் நாட்டில் வந்து விளையாட வைப்பதே ஐசிசியுடைய கடமை என்று சொல்லி சல்மான் பட் கூறியிருப்பது மட்டுமல்லாமல் மேலும் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், மற்ற நாட்டு அணிகளையும் பாகிஸ்தான் நாட்டில் விளையாட வைப்பது கட்டாய கடமைன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த விடயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.